சிறுகதை. அடையாறு அருகே 12 பிளாக்குகள், ஒவ்வொன்றிலும் 12 பிளாட்ஸ் கொண்ட சண்டமாருதம் என்னும் 12 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட அடுக்குமாடிக் கட்டடம். அந்த அருமையான பெயர் சண்டைமாருதம் என்று திருநாமம் சூட்டப்பட்டு 4 ஆண்டுகளாயின. அங்கு அந்த பிளாட்டில் நடக்கும் விவாதங்களும் தீவிர சண்டைகளும் சில சமயம் கைகலப்புகளும் கூட மற்ற 143 பிளாட்டுகளுக்கும் காட்டுத்தீ போல பரவிவிடும். பரப்புவது யார் என்பது மட்டும் புதிராகவே இருந்தது. இந்த புதிர் சிக்கலறுக்கப்படும் நேரம் எதிர்பாராதவிதமாக அந்த காலனிக்கு வந்தது. காலனியில் ஆண்டு விழா. வழக்கம்போல் சிறுவர் விளையாட்டுகள், நாட்டியப் போட்டி, ஓவியப் போட்டி, பாட்டுப் போட்டி, கிரிக்கெட் போட்டி, கேரம் போட்டி இதிலெல்லாம் ஆர்வம் மிகக் குறைந்துவிடவே விழாவில் அங்கு குடியிருப்போர் பலர் கலந்து கொள்வதில்லை. கலந்து கொள்ளாதவர் பலரும் போட்டி முடியும் நேரத்தில் தவறாமல் வந்து ஆஜர் போட்டுவிட்டு பஜ்ஜி, போண்டா, சமோசா, தோசை, புளிசாதம், தயிர்சாதம் வெட்டிவிட்டு சர்க்கரை வியாதி பிரச்னை இருந்தாலும் ஏன் எந்த இனிப்பும் வைக்கவில்லை எனக் கேட்டுவிட்டு காபியும் தேநீரும் சூடு இல்லை என்று குறை சொல்லிவிட்டு கொஞ்ச நேர அரட்டைக்குப் பின் தங்கள் கூட்டுக்குள் அடைந்து விடுவார்கள். இந்த ஆண்டு புதிதாக என்ன போட்டி வைக்கலாம் என்று குடியிருப்போர் மூளையை கசக்கிக் கொண்டபோது ஒரு பாட்டி போட்டி வையுங்களேன் என்றது 68 வயதான அலமு பாட்டிதான். அலமு பாட்டியின் துணிச்சலும் சாமர்த்தியமும் வாய்ஜாலமும் காலனி முழுக்க தெரிஞ்ச விஷயம். அதனாலேயே காலனி பாட்டிகள் சங்கத்தின் தலைவியாக இருக்கிறாள். கூடியிருந்த குடியிருப்போர் அனைவரும் விழுந்து விழுந்து சிரித்தபோது 76 வயதான மூர்த்தி நாற்காலியிலிருந்து விழுந்தே விட்டார். அவரைத் தூக்கி மீண்டும் இருக்கையில் உட்கார வைக்கும்போது இன்னொருவரும் கீழே சாய்ந்தார். இப்படியே போனால் டாமினோ எபெக்ட் ஒருவர் இன்னொருவர் மேல் சாய்ந்து கடைசியில் எல்லோரும் பூதேவியை நமஸ்கரிக்க வேண்டிவருமே என்று கவலை ஏற்பட்டது. பெரும் சிரிப்பினால் சிலருக்கு இருமல் வந்துவிடவே மற்றவர்கள் இடுப்பிலும் சட்டைப் பையிலும் வைத்திருந்த கோவிட் முகமூடியை டக்கென்று எடுத்து சட்டென்று முகத்தில் மாட்டிக் கொண்டனர். சிரிப்பும் இருமலும் அடங்க சில நிமிடங்கள் ஆகின.
பலத்த சிரிப்புகளிடையே குழுத்தலைவர் அலமு பாட்டி, நீங்கள் பாட்டி போட்டின்னு சொல்றது எந்த மாதிரியான போட்டி என்று கேட்டார். சித்த சிரிக்காம இருங்கோ. உங்க பல் செட்டு கோரமா இருக்கிறது. இந்தக் காலனியிலே இருக்க 65 வயசுக்கு மேல ஆன 69க்குள்ளே இருக்க பாட்டிகளை போட்டிக்குக் கூப்பிடுங்கோ. 68 வயதே ஆன தன்னையே பாட்டி போட்டிக்குத் தலைவியாக நியமிப்பார்கள் என்ற கணக்கை சரியாகவே போட்டாள். கூட்டத்தில் அலமுவுக்கு ஒத்து ஊதும் சுந்தரி பாட்டி போட்டின்னு என்னன்னு சொல்லுடி அலமு என்று உரக்க ஊதினாள். போட்டியிலே பாட்டிகள் மட்டும் கலந்துண்டா ரொம்ப டல்லா இருக்கும். ஏற்கெனவே இங்க பாட்டிகளுக்கு மவுசு கொறஞ்சிண்டு வரது. அப்புறம் நம்மள யாரும் சீந்தவே மாட்டா. பாட்டிகள் காலேஜ் பெண்களோட போட்டி போடணும். அப்பதான் சுவாரஸ்யமா இருக்கும். பாட்டிகளிலேயே சுமாராகப் பாடுவதாகத் தானாகவே நினைத்துக் கொண்டிருந்த கமலா பாட்டி ஆர்வமுடன் கேட்டது. ஏண்டி அலமு, பாட்டுப் போட்டியா? எந்தப் பாட்டி பாடினாலும் காலனியிலே இனிமே யாரும் பாடுறது கிடக்கட்டும், பாட்டு கத்துறதைக் கூட உடனே நிறுத்திடுவா. கமலாவின் நெடுங்கால எதிரி சாவித்திரி ஒரு போடு போட்டாள். இந்த செம அடியிலிருந்து மீண்டு கமலா வீட்டுக்குள்ளேயே பாடக்கூட இன்னும் கொஞ்ச காலமாகும். இந்தக் கட்டத்தில் கல்லூரி மாணவி தீபா எழுந்தாள். நாம எல்லாருக்கும் காலனியிலே நல்லா தெரிஞ்ச கலை வம்பு பேசுறது. இதை வச்சே ஒரு போட்டி நடத்தலாமே. பாட்டிகள் குழு ஒரு பக்கம். இவங்க எப்பவும் போல வாய்ப் பேச்சு மூலமா வம்பு செய்தியைப் பரப்பணும். இன்னொரு பக்கம் காலேஜ் பெண்கள் குழு செல்போன் மூலம் அதே வம்பு செய்தியைப் பரப்பணும். எந்தக் குழு ரொம்ப சீக்கிரமா நிறைய பேருக்கு வம்பு பரப்புறதோ அதுதான் வின்னர். எப்படி? கூட்டத்தில் சலசலப்பு. தீபாவின் சூப்பர் ஐடியா பாட்டிகளுக்கு ரொம்பவே பிடித்துவிட்டது. இத்தனை ஆண்டுகளாக பயிற்சி செய்தது வீணாகாமல் போவது வம்பிழுப்பதே. ஒரு போட்டியாக நடக்கப் போவது நாட்டில் கோடிக்கணக்கான எத்தனையோ பாட்டிகளுக்கு ஆர்வமூட்டும். பாட்டி வம்பு ஒரு நுண் கலையாகவே வளர வாய்ப்பு ஏற்படலாம். உடனே அலமுவின் கனவு விரிவடைந்தது. இந்திய நாட்டில் பாட்டிப் போட்டியை ஒவ்வோர் ஆண்டும் நடத்தலாம். அகில இந்திய பாட்டிகள் பேரவைக்கு அலமுதான் முதல் தலைவி. குழுத் தலைவரின் குரல் கேட்டது. அலமு பாட்டிதான் பாட்டி மன்றத் தலைவி. தீபா நீதான் கல்லூரி பெண்கள் மன்ற தலைவி. ஒவ்வொரு குழுவிலும் 5 பேர் மட்டும். காலனி ஆண்டு விழா அடுத்த சனிக்கிழமை நடக்கும். போட்டி ஒரு நாள் மட்டுமே. 3 வம்பு செய்திகள் மட்டுமே. காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. போட்டி முடிவு ஞாயிற்றுக்கிழமை. பாட்டிகள் முடிவில் பங்கு பெறும் பாட்டிகள் யாராவது செல்போன் வைத்திருந்தால் நாளைக்கு என்கிட்டே கொடுக்கணும். போட்டி முடிஞ்சதும் திரும்பி வாங்கிக்கலாம். பாட்டிகளே, நீங்க உற்சாகத்திலே ஓடி ஓடி வம்பு பரப்பும்போது கீழ விழுந்து கை காலை உடைச்சிண்டா காலனி பணம் செலவு பண்ண முடியாது. ஆம்புலன்ஸ் கூட கூப்பிட மாட்டோம். ஜாக்கிரதையா இருங்கோ. கூட்டம் கலைந்தவுடன் அலமு பாட்டி தீபாவை கூப்பிட்டு பேசினாள். இங்கே பாரு தீபா. பாட்டிகளோடு போட்டி போடுற உன் தைரியத்தை பாராட்டுறேன். எங்களோட வாய்ப்பேச்சை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டே. இருந்தாலும் குட்லக். தீபா உடனே அலமு பாட்டி, உங்க வாய் பேசினா எங்க கை பேசும் என்று சவால் விட்டாள். அலமுவுடன் கூடவே இருந்த சுந்தரி பாட்டிக்கு கோபம் ஏறி அவளுடைய சிமிழ் மூக்கு குங்குமமாக சிவந்து என்னடி தீபா பயமுறுத்தி பாக்கறே? கை பேசும் அப்படின்னா அடிதடியானா? சீனியர் சிட்டிசன் மேல கொடூரம்னு கேஸ் போடுவோம். தீபா அய்யய்யோ நான் சொன்னது வேறே நீங்க புரிஞ்சுண்டது வேறே. நாங்க வேகமா செல்போன்ல கையால செய்தியை தட்டிவிடுவோம்னு சொல்ல வந்தேன். அவ்வளவுதான். பாட்டி போட்டி நாள் வந்தே விட்டது. பாட்டி மன்றக் குழு எப்பவும் போல காலை 4:30 மணிக்கே எழுந்து வம்பு பரப்ப தயாராக இருந்தது. சீக்கிரம் எழுந்திருக்க விருப்பமில்லை என்றாலும் போட்டிக்காக கல்லூரிப் பெண்கள் மன்றத்தாரும் 6 மணிக்குள் எழுந்து செல்போன்கள் முழு சார்ஜ் ஆகியிருக்கிறதா என்பதை சரிபார்த்துக் கொண்டார்கள். காலை 8:30 மணி வரை காலனியில் எந்த வம்பு செய்தியும் கிடைக்கவில்லை. அப்போது காலனிக்குள் நுழைந்த புத்தம் புதிய கார் யாருடையது என்பது முதல் செய்தியாகியது. வந்த வாகனம் சி பிளாக்கில் இருக்கும் சிதம்பரநாதனுடையது என்ற செய்தி பரவியது. பாட்டி மன்றம் 83 பிளாட்டுகளுக்கு செய்தியை பரப்பியது. கல்லூரி பெண் முழு வாகனத்தை பல கோணங்களில் படமெடுத்து விவரம் எழுதி இன்ஸ்டாகிராம், டிக்டோக்கு, பேஸ்புக்கு என தட்டிவிடவே 121 பிளாட்டுகளுக்கு போய் சேர்ந்தது. படத்தை பார்த்துவிட்டு சிதம்பரநாதன் கூட நாம வாங்கின புது கார் கருப்புக்கு பதிலா நீல கலரில் இருந்திருக்கலாமோ என சந்தேகப்பட்டார். கொஞ்சம் வருத்தமும் கூட. முதல் சுற்றில் தோற்ற அலமு தன்னுடைய பாட்டி மன்ற உறுப்பினர்களுக்கு 10 நிமிட பெப்டாக் கொடுத்தாள்.
இரண்டாம் செய்தி சரியாக பகல் ஒரு மணிக்கு கிடைத்தது. ஏ. பிளாக்கில் சுலோச்சனா மாமி அமெரிக்காவுக்குப் போகப் போறாளாம். சுலோவுக்கு அவள் பிள்ளையிடமிருந்து வாட்ஸ்அப்பில் செய்தி வந்த 18 நிமிஷத்தில் செய்தியை வேகமாக 114 பிளாட்டுகளுக்கு அனுப்பிய பாட்டி மன்றம், 97 பிளாட்டுகளுக்கு மட்டுமே அனுப்பிய கல்லூரிப் பெண் மன்றத்தை மிஞ்சியது. அலமுக்கு கலோ மீது கொஞ்சம் பொறாமை வந்தாலும் போட்டி இரண்டாம் சுற்றில் வென்றது திருப்தியளித்தது. அடுத்த சுற்று டை பிரேக்கர். கடைசி வம்பு செய்தி வந்தபோது மாலை 4 மணி இருக்கும். கே. பிளாக்கில் 8ஆம் நம்பர் பிளாட்டில் பலத்த குரலில் சண்டையாம். இதுதான் இன்றைய மிக சுவாரஸ்யமான வம்பு என்பதில் யாருக்குமே சந்தேகமில்லை. விசேஷம் என்னவென்றால் அந்த பிளாட்காரர்கள் கதவைத் திறந்து வைத்துக் கொண்டேதான் சண்டையைத் துவங்குவார்கள், தொடருவார்கள். தற்காலிகமாக சீஸ் ஃபயர் செய்வார்கள். மகாபாரத யுத்தமளவு இல்லையென்றாலும் எவ்வளவு நேரம் சண்டை நீளும் என்பதை யாராலும் கணிக்கவே முடியாது. பாட்டிகளுக்கு ரொம்ப பிடித்த வம்பு, பிளாட்டுகளில் அடிக்கடி நடக்கும் குடும்பச் சண்டைகள்தான். காலனிக்கு சண்டை மாருதம் என்று பெயர் வைத்ததே பாட்டிகள்தான் என்பது போட்டி நாளன்று திட்டவட்டமாக தெரிய வந்ததில் நீண்டகால புதிர் தீர்ந்தது. பாட்டி மன்றம் 137 பிளாட்டுகளுக்கு இந்த சண்டையை டமாரம் அடித்துவிட்டது. கல்லூரிப் பெண் மன்றத்தில் இரண்டு பெண்களின் செல்போனில் சார்ஜ் போனதாலும், இன்னொருத்தியின் போன் சாப்ட்வேர் அப்டேட் அவலத்தில் சிக்கிக் கொண்டதாலும் நொண்டிக் குதிரைகள் போல 68 பிளாட்டுக்கு மட்டுமே அவர்கள் செய்தி போனது. இது ஏற்கனவே அலமு பாட்டி குரூப் சொல்லியாச்சு என்று பதில் வேறு சிலர் அந்தப் பெண்களுக்கு அனுப்பியது வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சியது போல் பட்டது. பாட்டி மன்றத்து வெற்றி அறிவிக்கப்பட்டது. அலமுவுக்கு அளவில்லாக் கொண்டாட்டம். கமலா பாட்டிக்கு பாட வேண்டும் போல் இருந்தாலும் சாவித்திரி பாட்டி தன்னையே கழுகுக் கண்களால் கவனிப்பதைப் பார்த்து பாடும் எண்ணத்தைப் புதைத்தாள். போட்டியின் பரிசாக பாட்டி மன்றத்தில் ஒவ்வொருவருக்கும் திருப்பதி ரவுண்டு ட்ரீட் டிக்கெட் அளிக்கப்பட்ட சமயத்தில் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷம் கூட்டத்தில் ஒலித்தது. அலமு மிகவும் பெருந்தன்மையுடன் தீபாவை அணைத்துக் கொண்டாள். நீ தோல்வியை மனசுல வச்சுக்காதே தீபா. மனசுல வச்சுக்க வேண்டியது வேற ஒண்ணு.
பாட்டி மன்றத்துக்கு எந்த சார்ஜரும் தேவையில்லை. வேகமா வம்பு பேச எங்களுக்கு இயற்கை சக்தியே நிறைய இருக்கு. அடுத்த வருஷ பாட்டிப் போட்டியிலே நாம மீண்டும் சந்திக்கலாம் என்று முடித்தாள். சி. பிளாக் சிதம்பரநாதன் அலமு பாட்டி மன்ற உறுப்பினர்களைப் பாராட்டி தன்னுடைய புதிய கறுப்பு நிற வாகனத்தில் ஏற்றிக் கொண்டு மரீனா பீச் வரை போகக் கிளம்பினார். காரில் ஏறிய பின் அலமு பாட்டி மெதுவாக ஆரம்பித்தாள். இந்த புதுக் காரை நீங்க நீலக் கலரில் வாங்கியிருந்தா இன்னும் நன்னாயிருந்திருக்கும் என்று அலமு சொன்னவுடன் அதீத எரிச்சலுற்ற சிதம்பரநாதன் ஐந்து பாட்டிகளையும் சட்டென்று வாகனத்திலிருந்து இறக்கி விட்டுவிட்டு தான் மட்டும் மெரினாவுக்குப் போனார். அந்த சமயத்தில்தான் அலமுவுக்கு நுணலும் நுணலும் தன்வாயால் கெடும் என்ற வாக்கியத்துக்கு முழு அர்த்தமும் விளங்கியது. கே. பிளாக்கில் 8ஆம் நம்பர் பிளாட்டில் 4 மணிக்கு ஆரம்பித்த சண்டை மணி 8:30 ஆகியும் இன்னும் ஓய்ந்தபாடில்லை. விடியும் வரை காத்திருப்போம்.